புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம பார்க்குறது திருச்சி பால் பண்ணை அருகில் ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படியே எதிர்புறம் காமராஜர் நகர். இந்த காலி மனையும் பக்கத்தில் தான் இருக்குது, விற்பனை கொடுக்குறாங்க. இதோட இடம் பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பது சதுரடி இடம். கீழவும் மேலே சேர்த்து அப்படியே ஒரு பதிமூணு சதுரத்தில் அந்த வீடு கட்டிருக்காங்க. கிழக்க பார்த்த மாதிரி இருக்கும். இந்த சைட்டெல்லாம் கேப் போட்டிருக்காங்க, ஒன்றரை அடி ரெண்டு அடி கேப் போட்டிருக்காங்க. நல்லா வீடு வந்து தரை மட்டத்துலேருந்து ஏழு அடி ஹைட்டில் கட்டியிருக்காங்க. இங்கே ஷம்பு ஒரு போரும் போட்டிருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே வர்றதுக்கு கார் வைக்க முடியாது, ஆனால் வண்டி இண்டி வச்சுக்கலாம். இது ஒரு ஃபோர்ட்டிகோ மாதிரி இருக்குது. பக்கத்தில் இருக்க இடத்தையும் விலைக்கு வாங்கிட்டோம்னா அதில் கார் கூட வச்சுக்கலாம். இது கீழே ஒரு பெட்ரூமு, ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹாலு, கிச்சனு, மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருக்காங்க. இந்த சைட்டில் தான் அந்த படி கொடுத்துருக்காங்க. போருக்கு வந்து சுவிட்சு கண்ட்ரோல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இந்த பார்க்கக்கூடிய இந்த கதவும் நிலையும் வந்து தேக்கிலே அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. புது வீடு, கிழக்க பார்த்த வீடு. அதுவும் இந்த மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் சுமாராக பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்ரு தான் இருக்கும். அது அருகில் இருக்கனால இந்த வீடு கொஞ்சம் விலை கூட சொல்லுவாங்க. அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் ரேட்டு குறைச்சி பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்துட்டோம். இது ஒரு ஹாலு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சனு, ரைட் சைடில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. காமனாக வந்து நம்ம வந்து ஃபோர்ட்டிகோ கிட்ட வந்து ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சி பாத்ரூமில் இருக்கும் மாஸ்டர் பெட்ரூமு, கிச்சனு. சூப்பராக இருக்கும் வீடு. இது கொஞ்சம் விலை கூட என்ன காரணம் அப்படின்னா ரோடு பக்கத்தில் இருக்கனால தான். நான் வந்து ஒரு வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள், அதில் காமிச்சிருப்பேன், ரோடு பேச காமிச்சிருப்பேன், வண்டி போகிறதெல்லாம் தெரியும். ஒரு அழகான வீடு, வ கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும் இந்த வீடு. இது பக்கத்தில் இன்னொரு புது வீடு இருக்குது. அது எழுபது லட்சம் சொல்கிறாங்க. அது வந்து வடக்கு பார்த்த மாதிரி வீடு. மேலே ஃபுல்லாக எல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்லாப்பு போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா. கீழே தோட்டில் இடம் வந்து எட்நூற்றி ஐம்பது சதுரடி தான். கீழேயும் மேலேயும் சேர்த்து பதிமூணு சதுரத்தை இந்த வீடு கட்டியிருக்காங்க. நண்பர்களே, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். நிறையா வீடு வந்து லோ பட்ஜெட்டில் இருபது லட்சத்தில் இருந்து பல கோடி வர எல்லா ஏரியாவிலையும் வீடு விற்பனைக்கு இருக்குது. இப்போ அந்த வீடு பார்க்குற வீடு வந்து வாஸ்து பார்த்து கட்டின வீடு, ஒரு அழகான வீடு இது. இந்த வீட்டில் போட்டிருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் கீழே என்ன டைல்ஸ் போட்டிருக்காங்களோ அதே தான் அந்த சைட்லேயே ஃபுல்லாகவே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. குளியல் அறையும் பாத்ரூமும் சேர்த்து தான் அதில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஏழு அடி நீளத்துலேயும் அஞ்சு அடி அகலத்தில் தான் இந்த பாத்ரூம் போட்டிருக்காங்க. அதனால் நீளமாக இருக்குது, நல்லா மாடலாக இருக்குது. ஆனால் மெயினில் இருக்கனால இந்த ரேட்டு கொஞ்சம் கூட.
ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் இங்கே கீழே இருக்குது. ஒரு ஹாலு, கிச்சனு. இது ஃபோர்ட்டிகோ. காமனாக ஒரு பாத்ரூமும் இந்த ஃபோர்ட்டிகோவில் வச்சுருக்காங்க. இதில் படி கொடுத்து மேலே தான் வந்து ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கம் ஒரு மொட்டை மாடி இருக்குது. அதுக்கு மேலேயும் ஒரு மொட்டை மாடி வச்சுருக்காங்க. டோட்டலாக பதிமூணு சரம் பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த ஏரியாவில் ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. இந்த இடத்துல நாலாயிரரூவா சொல்லி மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்கிறாங்க. இந்த இந்த வீடு கட்டியிருக்க பக்கத்தில் ஒரு காலி மனை இருக்குது பாருங்கள். அந்த இடம் வந்து இப்போ மூவாயிரத்தி ஐநூறுவா கொடுப்பேங்கிறாங்க. கொஞ்சம் மெயினில் இருக்கனால இந்த ரேட்டு கொஞ்சம் கூட. இந்த காமராஜர் நகர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வீடு விற்பனைக்கு இருக்குது. இதோட இந்த வீட்டு ஏரியாவெல்லாம் பார்த்து ரோடு பார்த்திங்கன்னா எல்லாம் அப்போ போட்ட ரோடு இது. என்ட்ரன்ஸில் வரும்போது இருபது அடி இருக்கும். உள்ளே வர வர பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி பதினாறு அடி பதினாறு தான் இருக்கும். கார் வந்துடும். அந்த வரவு தான் அப்போ போட்டது. எல்லாம் சிமெண்ட் சாலை தான் போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே. பழைய வீடு இந்த ஏரியாவில் விற்பனைக்கு இருக்குது. அதே போல் காலி மனையும் மெயின்லேருந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு எட்டு ரூபா சொல்கிறாங்க. கீழே ஒரு நம்ம ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மாடியில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு பின்னாடி ஒரு மொட்டை மாடி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மே ரெண்டாவது ஃபஸ்ட்டு மாடி வந்துட்டோமா, இதுக்கு மேலே ஒரு மாடி கொடுத்து அதுக்கு மேலே டேங்கு, வாட்டர் டேங்க் வந்து மேலே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, கீழே ஒன்று மேலே ஒன்று. நிறைய ஸ்லாப் வச்சுருக்காங்க ஜாமான் வைக்கிற மாதிரி. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான், எட்நூற்றி ஐம்பது சதுரடி இடம். ஆயிரத்தி முந்நூறு சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கீழே பார்த்த மாதிரியே அதே அகல நீளம், ஏழு அடி நீளம், அஞ்சு அடி அகலத்தில் இந்த பாத்ரூம் போட்டிருக்காங்க. கீழே போட்ட மாதிரி மேலேயும் இந்த மேலே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு மாடலான வீடு. ரோடு பக்கத்தில் இருக்குது. ரோட்டில் நடந்து வந்துடுற மாதிரி கட்டியிருக்காங்க இந்த வீடு. அதனால தான் ரேட்டு கூட அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. லோனு கூட எப்போ பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குது. ரேட்டு கொஞ்சம் குறைச்சி பேசுவாங்க, ரொம்ப குறைக்க மாட்டாங்க. இது மேலே வந்துட்டோம் மொட்டை மாடி. இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த வாட்டர் டேங்கர் உள்ளபடி அதுக்கு ஒரு மேலே கொடுத்துருக்காங்க. இது போல் வந்து இந்த ஒரு மெயின் ரோட்டு, தஞ்சாவூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ரிக்ஷாவணின்னு உள்ளே போகணும். அங்கே பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் கொண்ட வீடு இருக்குது. அறுபத்தி அஞ்சு லட்சம். கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் இருக்கும். மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. அதே போல் வடக்கு பார்த்த வீடுலாம் விற்பனைக்கு இருக்குது. நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு ரெண்டு பெட்ரூமு. இதே மாதிரி தான் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் இருக்கும். நாற்பத்தஞ்சு லட்சம் இருக்குது. நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க இது போல் வீடு வாங்குறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். நண்பர்களே, உங்களிடத்துல வீடோ இல்லை காலி மனை விற்பனை செய்வதாக இருந்தாலும் திருச்சியில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சொல்லுங்கள். அந்த இடத்த நம்ம வீடியோ எடுத்து நம்ம சேனலில் ஃப்ரீயாக போட்டு அழகான முறையில் நீங்கள் எதிர்பார்க்க அந்த விலைக்கு விற்பனை செய்து தரப்படும். இரண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டுமே வாங்கினாலும் விற்பனை செய்தாலும் விருப்பம் உள்ளவங்க அந்த நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதை தெரியுது பாருங்கள், இது மெயின் ரோட்லேருந்து தெரியுது பாருங்களா, இந்த பஸ்ஸு போகும் பாருங்கள், அதுதான் மெயின் ரோடு. தெரியுது பார்த்தீங்களா, அந்த கார் போகும் பாருங்கள், அதுதான் மெயின் ரோடு.
சும்மா நடந்து வந்துடலாம். சும்மா ஒரு ஒரு ஐம்பது மீட்ரு இல்லை நூறு மீட்ருக்குள்ளே தான் இருக்கும். நூறு மீட்ரு தான். ஏன்னா ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இதுதான் அந்த ரோடு. மெயின் ரோட்டில் இருக்குது இந்த வீடு. மெயின் ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு பத்து வீடு.